வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொந்தியும் இடுப்பு வலிக்கும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். அதே போல் முதுகு வலிக்கும் ரொம்ப நல்லது. இதில் ஒரு 10 எண்ணிக்கைகள் 2 இல்லை 3 சுட்டுகள் நம்ம செய்தால் போதுமான ஒன்று. உணவு எடுத்த பிறகு செய்கிறதா இருந்தால் ஒரு 3 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ ஆசனத்தை பார்க்கலாம். இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய கைகளும் கால்களும் ஒன்றாக உயர்த்தப்படுகிறது. உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இந்த நிலையில ஒரு 20 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இப்படி கொண்டு வரோம். இரண்டாவது பயிற்சி, இதுல 20 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு பறவை வந்து பறக்கின்ற நிலையில ஒரு போஸ்டர் பார்க்கலாம். இது வந்து உங்களுடைய சக்கரவியாதிக்கு நல்லது, உடல் பருமன் குறையும், முதுகு வலிக்கு நல்லது, இடுப்பு வலிக்கு நல்லது. டவுன் பண்றோம்.